இந்த ஆண்டு எப்படியும் ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றுவதே தனது இலக்கு என பெங்களூரு அணி கேப்டன் கோலி நூற்றி இருபது சதவீதம் உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் உள்ளூர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரான இந்தியன் பிரைமரி லீக் கிரிக்கெட் தொடர் நடக்கிறது. இந்த ஆண்டுக்கான தொடர் வரும் ஏழாம் தேதி துவங்க இருக்கிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் எட்டு அணிகளில் ஏழு அணிகளுக்கு இந்திய வீரர்கள் கேப்டனாக உள்ளனர். ஹைதராபாத் அணிக்கு மட்டுமே வில்லியம்சன் கேப்டனாக உள்ளார். இந்நிலையில் இதுவரை நடந்துள்ள பத்து ஐபிஎல் தொடர்களில் கோலி தலைமையிலான பெங்களூரு அணி மூன்று முறை ஃபைனலுக்கு சென்றபோதும் கோப்பை வெல்லும் வாய்ப்பை தவறவிட்டது. ஆனால் இம்முறை கோப்பை வெல்வதில் உறுதியாக இருப்பதாக பெங்களூரு அணியின் கேப்டன் கோலி அதிரடியாக தெரிவித்துள்ளார்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.